அப்போது சித்தார்த்தர் என்ன பண்ணார்? நாட்டுக்குள்ளே இருந்தால் இந்த ரகசியங்கள்லாம், இந்த மூன்று விதமான நோய்களையும் பிறப்பு இறப்பு பற்றியும் இறைவனை பற்றியும் தெரிஞ்சிக்கணும்னாக்கா இந்த உலகியல் நாட்டங்களில் இருந்தால் தெரிஞ்சிக்க முடியாது, அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடும் அப்படின்னு சாதாரணமாக ஒன்று யோசிக்க விடுறாங்களா வீட்டில், அதே விட்டுறதில்லை. அப்போ தனிமை தான் நமக்கு எல்லாத்தையும் அறிய வைக்கும். தனிமையில் எந்த கஷ்டமும் இல்லை. நீ சொல்கிறத நீ தான் கேட்கணும். அப்போ ஆனந்தம் தானே. எப்போ சொல்கிறத கேட்கலையே அப்போ தான் நமக்கு கஷ்டம். தனிமையில் இருக்க சொல்ல நீ சொல்கிறத நீ கேட்டு தான் ஆகணும். நீ என்ன நினைக்கிற நீ அப்படி ஹாப்பியாக வாழலாம். அப்போ காட்டுக்கு போயிட்ட உடனே அப்போ நாட்டோட பற்று எதுவுமே இல்லை. சன்னியாசன்றது என்ன, எல்லாத்தையும் உன் மாயை இருக்கிற ப பற்றுங்களை மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டு நான் எவ்வளோ காலம் இருக்குன்னு சொல்கிறேன், ஒரு பன்னிரெண்டு மாதம் பன்னிரெண்டு வருஷம் குருகுலத்தில் பன்னிரெண்டு வருஷம் இந்த பிரபஞ்ச வெட்ட வெளியோடு நீங்கள் தொடர்பு கொண்டிருந்தால் அந்த வெட்ட வெளியே உங்களுக்கு அது யார் என்பதை காட்டி உங்களை அப்படியே திருப்பி மாற்றிவிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நாட்டுக்கு வந்தாலும் ஞானம் அடைஞ்ச பிற்பாடு எங்கே வேணால் வாழலாம். ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம் தான். ஏன்னா அறிஞ்சிட்டிங்கல்ல அந்த இறை எப்படி பேரானந்தமாக வாழுதுன்றது அறிஞ்ச பிற்பாடு இந்த மாயா இன்பத்தில் போகுமா? தௌசண்ட் சிசி கார் வாங்கிட்டா எயிட் ஹண்ட்ரட் சிசி கார் எடுப்போமா? எதை எடுப்போம்? தௌசண்ட் சிசி தானே எடுப்போம். அந்த மாதிரி தான். அப்போது இதான் சன்னியாசன்றது. இதெல்லாம் கட் பண்ணோம். உங்கள் தொடர்பு எல்லாத்தையும் கட் பண்ணிட்டா நீங்கள் எதுவுமே என்ன பண்ண மாட்டீங்க, எது மேலேயும் யோசிக்க யோசிக்க மாட்டீங்க. அப்போ யோசனையற்ற நிலையில் இருக்கும்போது என்ன வரும்? தானாக என்ன பண்ணுறீங்க? வேறு கிடையாது. நீயும் அங்கே வெட்ட வெளியாகப்பட்ட இறைவனை தான் தனித்து இருக்கிறீங்க. அப்போ அந்த வெட்ட வெளியை என்ன செய்கிறோம் உனக்கு? நீ என்ன தேடினியோ, நீங்கள்லாம் கேட்டிங்கல்ல நான் இதுவாகணும் அதுவாகணும் இதுவாகணும்னு, அதுவெல்லாம் அதுவே ஆக்கிடும், அதுவே ஆக்கிடும். அப்போ நம்ம முயற்சியால் எதுவுமே அடைய முடியாது. அப்போ முயற்சி திருவினையாக்கன்னு சொல்லப்படுதே. ஆனால் எப்போ முயற்சி எப்போ திருவினையாக்கும்? முயற்சி முயற்சியற்ற நிலைக்கு போகும்போது தான் உங்கள் தேடுதல் கிடைக்கப்படுது இல்லையா? அதுக்காக முயற்சி நீ அதனால பண்ணாமல் இருப்பேனா? பண்ணுவ. ஆனால் முயற்சியற்ற நிலையில தான் நீ அடைய வேண்டியதை அடைகிறாய் என்பதை நன்றாக உணர்ந்து பார்த்து கொள்ள வேண்டும்.
இல்லையா? முயற்சின்றதுன்னா யோசனை தானே, சரியா? இப்போ திங்கிங், தாட்டு, திங்கிங் ரெண்டு இருக்குது இல்லையா? தாட்டுனா என்ன, திங்கிங்னா என்ன? சில பேர் சொல்கிறாங்க தாட்டுனா தானாக வருவது, திங்கிங்னா வந்ததை அசை போடுவது அப்படின்னு. எதுவுமே தானாக வருமா? ஒருத்தன் சொல்கிறாங்க தாட்டு தானாக வரும். அது எப்படி தானாக வரும்? நீங்கள் பார்க்காத பொருளை, சுவைக்காத பொருளை, உணராத பொருளை தாட்டாக வருமா? இப்போ பார்க்காத ஒரு பொருள் உங்கள் நினைவுக்கு வருமா? தாட்டு தானாக வருமா? அப்போ தானாக வரல. எதுவுமே ஒன்று ஒன்று சார்ந்து தான் வரும். இரண்டு சேர்ந்தால் மூன்றாவது ஒன்று வரும், தானாக எதுவுமே வராது. பார்க்காத ஒரு பொருள் தாட்டுக்கு வருமா? பார்த்த ஒன்று, உணர்ந்த ஒன்று, உண் நாம் சுவைத்த ஒன்று, இதுதான் திருப்பி திருப்பி நமக்கு வருமே தவிர தானாக வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. தாட் என்பது எப்படி சொல்லலாம், வருவது. திங்கிங் என்பது வந்ததை அசை போடுவது, சிந்திப்பது அதை, சரியா? அப்போது நம்ம அங்கே போட்டோம்னாக்கா தாட்டுக்கும் வேலை இல்லை, திங்கிங்க்கும் வேலை இல்லை. அப்போ நீ நிர்மூலம் ஆயிடுற, நீ நிசப்தமாயிடுற, புரியுதா? அப்போ இறையே என்ன பண்ணுது, தான் யார் என்பதை உனக்கு உணர்த்தப்பட்டு உனக்கு. இப்போ உதாரணம் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு மேக்னெட் இருக்குது, ஒரு இரும்பு இருக்குது. இந்த இரும்பு நினச்சி தான் நம்ம வந்து மேக்னெட் ஆகணும். அது பேர் எல்லோரும் வந்து அதை ஒட்டிக்குது, நம்மளை யாரும் ஒட்டிக்க மாட்டேன்றாங்க. சீச்சி துரும்பு, கையெல்லாம் துரும்பாயிடுச்சின்னு வாஷ் பண்ணுறாங்க. இப்போ மேக்னெட்டு துரு பிடிக்குமா? இரும்புக்கு துரு பிடிக்கும். அதனால இதுக்கு ஒரு ஆசை, அது முயற்சி பண்ணுது. ஆக முடியுமா? ஒரு காலமும் மேக்னெட்டாக காந்தமாக? அப்போ காந்தன்றதுன்னா ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள். அப்போ இது முடிவு கணிச்சு இனிமேல் நம்ம முயற்சியால் காந்தம் என்ற ஒரு பொருளாக மாற முடியாது அப்படின்ட்டு யோசித்த உடனே நாம் எதுவுமே செய்யலை. காந்தத்தோடு போய் ஒட்டிக்கிட்டா, இணைஞ்சிட்டா போதும், அதுவாயிடலாம்.
அப்போ கடவுள் இறைவன் என்பது எது? பிரபஞ்சம், வெட்டவெளி, சூன்யம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வார்த்தை சொல்லிக்கிறாங்க. அப்போ எல்லாத்தையும் விட்டு வெட்ட வெளியில் போய் நாம் அமர்ந்தாலுமே அந்த வெட்ட வெளியே என்ன ஆக்கிடும்? உன்னை அந்த வெட்ட வெளி தன்மைக்கு ஆளாக்கிடும், அந்த இறைத்தன்மைக்கு. அதுக்கப்புறம் ஹாப்பி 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 தான். அதுக்கப்புறம் வாழற எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் தான் நம்ம வாழவே ஆரம்பிக்கிறோம். இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் பயனற்றது. அதுக்கப்புறம் வாழ போகிற வாழ்க்கை தான் பயனுள்ள வாழ்க்கையாக, பேரானந்த வாழ்க்கையில், சலிப்பற்ற வாழ்க்கையில், வெறுப்பற்ற வாழ்க்கையில். அந்த பேரானந்த நிலை எப்போ அடைய முடியும்? சந்நியாசத்துக்கு பிறகு. அதுக்கப்புறம் நீ நீ இல்லற துறவியவே வாழலாம். ஏன்னா அந்த இறையோட ஆற்றலை நீங்கள் அறிஞ்சிட்டு அந்த ஆற்றலை வச்சுக்கிட்டு எதையுமே சாதிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவனாக ஆக்கலாம். அதே Chitrinbam த்தை Perinbam மாக மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ளே வந்துடும். அதனால் இப்போ குரு எல்லாரும் ஒருத்தர் சன்னியாசம் கேட்குறாருன்னா சரி மொட்டை அடித்து காவி கட்டிங்கன்னு எந்த குருவும் சொல்ல மாட்டாங்க. அப்போ சன்னியாசம் வாங்கிறதுக்கு ஒருத்தர் குரு கிட்டே கேட்குறாருன்னா குரு என்ன சொல்லுவார்? சரிடா நான் அந்த சன்னியாசத்தினுடைய விளக்கத்தை சொல்கிறேன் இது பண்ண சொல்ல மாட்டாங்க. அவங்க சுற்றி இருக்கிறவங்களாம் என்ன செய்யணும்? எழுதி கொடுக்கணும். அந்த ஒரு வருஷத்துக்கு மனைவி மக்கள் எல்லாம் பர்மிஷன் கொடுக்கணும். பர்மிஷன் கொடுக்கலன்னா அந்த பாவத்துக்கு யார் ஆள்? குரு ஆள் ஆகணுமா? இப்போ நீ சன்னியாசம் ஆகுது குரு பழி பாவத்துக்கு ஆள் ஆகணுமா? இவங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் ஒப்புதல் அளிக்கணும். இப்போ ஹாஸ்பிட்டலில் போனால் ஒரு ஆப்ரேஷன் பண்ணாக்கா அவங்க சார்ந்த கணவனே மனைவியோ குழந்தைங்களோ சைன் கேட்பாங்க. சரியா? அவங்க ரைட்டாக பண்ணுறாங்க தப்பாக பண்ண எதனாச்சுன்னா தப்பிக்கிறதுக்கு. சரியா? அந்த மாதிரி வந்து சன்னியாசன்றது நீங்கள் இஷ்டப்பட்டாலும் குருமார்கள் கொடுக்க மாட்டார்கள். அதுக்கு தகுதி வேண்டும். என்ன தகுதி? உங்களை சுற்றி இருக்கிற சுற்றங்கள் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். கொடுத்தா அந்த நிலையை குரு சொல்லி கொடுத்து அதன் வழியில் செல்ல வைத்து அவன் என்ன அடையணுமோ அனைத்தையும் என்ன பண்ணலாம், எந்தவித முயற்சியுமின்றி தானாக அடையக்கூடிய ஆற்றலை ஒரு மனிதன் மாமனிதன் ஆகக்கூடிய ஆற்றலை அடைய பெறுவான். மனமே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவின் உபதேசத்தை தொடர்ந்து கேட்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குருவாழ்க, குருவே துணை.